பொதுவாக நமக்கு எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் கண்டிப்பாக மன அமைதியும் புத்துணர்ச்சியும் கிடைக்குங்க. அதுவும் பாடல் பெற்ற ஸ்தலம், அதாவது 7வது மற்றும் 8ஆம் நூற்றாண்டுகளில் எழுதப்பட்டதாக கருதப்படும் தேவாரத்தில் இந்த கோவில்களை பற்றி குறிப்பிடப்பட்டிருந்தால் அவை பாடல் பெற்ற ஸ்தலம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த மாதிரி சுந்தரரால் பாடல் பெற்ற ஸ்தலம், அதுவும் நம்ம சென்னைக்கு ரொம்ப அருகில் செங்கல்பட்டு வட்டம் மறைமலை நகர் மற்றும் சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க திருக்கச்சூர் அப்படிங்கிற கிராமத்தில் அமைந்துள்ள ஒரு கோயிலோட கும்பாபிஷேகங்க. இன்னும் எவ்வளோ சிறப்பானது பாருங்க. ஆமாங்க, திருக்கச்சூர் கிராமத்தில் அமைந்துள்ள அஞ்சனாட்சி அம்பாள் உடனுறை கச்சபேஸ்வரர் ஸ்ரீ தியாகராஜர் திருக்கோயிலில் ஏப்ரல் 1ஆம் தேதி நடந்த கும்பாபிஷேகத்துக்கான பதிவு தாங்க இது. மன்னிக்கவும், ஏப்ரல் 21ஆம் தேதி 2024. வயது வித்தியாசம் இல்லாமல் சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே பக்தி பரவசத்தோட இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்துட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இந்த கோயில் ரொம்ப பழமையானதுங்க. அதாவது ஒரு தகவல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுந்தரர் இந்த கோயிலுக்கு வரும்போது பசியால் வாடி இருக்கும்போது சிவபெருமானே இறந்து, அதாவது பிச்சை எடுத்து வந்து அவருக்கு பசியை போக்கியதாக சொல்லப்படுகிறது. இன்னொரு தகவல் என்னன்னா, விஷ்ணு ஆமை வடிவத்தில் இங்கே வந்து சிவபெருமானை வழிபட்டதாகவும் ஒரு தகவல் இருக்குது. ஸோ இதிலிருந்தே இந்த கோயில் எவ்வளோ பழமையானது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் வந்து 7ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டதாக குறிப்புகள் இருக்குது. அதற்கு பின்னாடி வந்த நாயக்கர்களும் இந்த கோயிலுக்கு நிறைய இறைப்பணி ஆற்றி இருக்காங்க. தியாகராஜருக்கு தனியாக ஒரு கோயில் இருக்குது. திருவாரூரில் இருக்க மாதிரியே இங்கேயும் தியாகராஜருக்கு ஒரு தனி சன்னதி இருக்குது. அஜபா நடனம் இங்கு சிறப்பாக நடக்கும் விழா காலங்களில். அது ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்வு. ஒரு சில கோயில்களில் மட்டுமே நடக்கும். திருவாரூர்லேயும் திருக்கச்சூர்லேயும் இந்த அஜபா நடனம் நடக்குதுங்க.
மக்கள் எல்லோருமே ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இதோ யாகசாலையிலிருந்து கலச நீர் கொண்டு வராங்க கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு. கலச நீரை கோபுர கலசங்களுக்கு அபிஷேகம் செய்ய, விமானத்தில் மேல் இருக்கும் கோபுர கலசங்களுக்கு அபிஷேகம் செய்ய கொண்டு போயிட்டுருக்காங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா முருகன், விநாயகர், அம்மன், அது மட்டும் இல்லாமல் சுந்தரர், விருந்திட்ட ஈஸ்வரர், இறந்திட்ட ஈஸ்வரர் அப்படின்னு பல சன்னதிகள் இருக்குது. தியாகராஜருக்கு தனி சன்னதி இருக்குது. இந்த ஒவ்வொரு சன்னதியிலும் இருக்க கோபுர கலசங்களுக்கு இந்த கும்பாபிஷேக நிகழ்வு நடைபெறுதுங்க. இந்த கோயிலிருந்து இன்னும் ஒரு 1 கிலோமீட்டர் ஊருக்குள்ள ஒரு சின்ன குன்று, அதாவது இப்போ குன்றுன்னு சொல்ல முடியாது, உங்களோட கார் எல்லாமே போகும். குன்றின் மேலே அமைந்துள்ள ஒரு கோயிலாக இன்னொரு கோயில் இருக்குங்க. அது மருந்தீஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் திருவான்மியூரில் இருக்க மருந்தீஸ்வரர் கோயிலுக்கும் இதுக்கும் கன்ஃபியூஷன் ஆகும். திருக்கச்சூரில் பழமையான மருந்தீஸ்வரர் கோயிலும் ஒன்று இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கோயிலுமே சேர்ந்ததாக தான் திருக்கச்சூர் சிவன் கோயில் கருதப்படுகிறது. சென்னையிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. சென்னை திருச்சி ஹைவேல நீங்கள் சென்னையிலேருந்து வந்தீங்கன்னா சிங்கப்பெருமாள் கோயிலில் ஒரகடம் போகிற வழியில் ரைட் எடுத்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்துட முடியும். மக்கள் எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக காத்துட்ருக்காங்க. காலையிலிருந்து யாகம் வளர்த்து பூஜை செய்த கலச நீரை கொண்டு கும்பாபிஷேகம் நடக்குது. கோயில்கள் மொழியை வளர்ப்பதற்கு ஒரு பெரிய பங்களிப்பு இருக்குது, அதில் யாரும் மறுக்க முடியாது. அதே மாதிரி இந்த கும்பாபிஷேகத்தில் அந்த கலசத்துக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். விதை நெல் மற்றும் பிற தானியங்கள். இது பார்த்திங்கன்னா ஒரு விதைகள் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லலாம். அவசர காலத்தில் வெள்ளத்தில் தானியங்கள் பயிர்கள் எல்லாமே மூழ்கிடுச்சுன்னா இந்த விதைகளை யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
மூலவர், அம்மன் சன்னதி, இந்த ரெண்டு கோபுரத்தையும் கும்பாபிஷேகம் நடக்கிறத பார்க்க முடியுது. அது இல்லாமல் விநாயகர், முருகர் இந்த மாதிரி எல்லா சன்னதிகளுக்கும் கும்பாபிஷேகம் ஒரே நேரத்தில் நடந்தது. இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் மக்கள் எல்லோரையுமே கோயிலுக்கு இந்த படிக்கட்டு மூலமாக ஏறி அந்த கலசத்தை தொட்டு வழிபாடு செய்ய அனுமதித்தாங்க. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பும் எல்லாருக்குமே எப்பயுமே கிடைக்காது. ஏன்னா இந்த கும்பாபிஷேகம் நடக்கும்போது மட்டும்தான் கோயிலுக்கு மேலேயே ஏற முடியும். மற்ற நாட்களில் அனுமதிக்க மாட்டாங்க. ஸோ அந்த வாய்ப்பும் கிடைச்சது. ஸோ கோயிலோட மேலே ஏறி பார்க்கும்போது, அந்த கலசத்தை ரொம்ப க்ளோஸாக பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு கூஸ்பம்ப் வரதான் செய்யும். பாருங்கள் அதையும். இந்த கும்பாபிஷேகம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணியிலிருந்து இரவு 1 மணி வரைக்கும் இந்த கோயிலில் பல நிகழ்வுகள் சிறப்பாக நடந்துகிட்டு இருந்ததுங்க. யாகசால பூஜை, கலச புறப்பாடு, விமான கும்பாபிஷேகம், திருக்கல்யாணம், மகா அபிஷேகம், பஞ்சமூர்த்தி புறப்பாடு, தியாகராஜர் புறப்பாடு, அது இல்லாமல் இரவு 1 மணிக்கு அஜபா நடனம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வும் நடந்தது. எல்லா சிவன் கோயில்களையும் நடக்கிறது போல் இங்கே பிரதோஷ வழிபாடு ரொம்ப சிறப்பாக நடக்கும். சிவராத்திரி மிக சிறப்பாக நடக்கும். யாகசாலை ஒவ்வொரு சன்னதிக்கும் தனியாக ஒரு கலசத்துக்கும் யாகம் வளர்த்துருக்காங்கிறத இதை பார்க்கும்போது தெரியுது. உட்பிராகாரத்தில் சூரிய ஒளி என்ன ஒரு கட்டமைப்பு. வெளிப்பிரகாரத்துலேயும் கோயில்கள். நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும்போது கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு ஸ்தலம். Thank you.